அது மக்கள் திரட்சி கொண்ட போராட்டங்களுக்கு தான் சாத்தியம், அரசியலால சாத்தியம்
அழுகுறத பார்த்தா வருத்தமா இருக்குன்றதை தாண்டி அவனும் மனுஷன்தான் அப்படின்னு எப்ப நினைப்பாங்க?
இல்லைங்க. கலைஞனுடைய வேலை என்பது என்னன்னா,
எழுத்து வடிவத்துல 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் பேசியிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
இந்த வாழ்க்கையை பார்த்தவர்கள் பல பேர் இருப்பான்ல. நம்ம ஒருத்தன் பஸ்ஸில் போகும்போது கூட தான் வாழைத்தார் சுமந்துட்டு போகிற ஒரு 10 பேரை வேடிக்கை பார்ப்பாங்க. அப்புறம் அவனுக்கும் அவன் நான் எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னா மாரி செல்வராஜ் எனக்கு ரைட்ஸ் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. திருமாவளவன் வந்து வீடு தேடி போய் அவரை பாராட்டுறாருங்க. அவருக்கு என்ன, அதனால என்ன அவருக்கு இருக்கு?
அவர் சொல்லக்கூடிய அந்த சொல்லாடல் இருக்குல்ல, மாரி செல்வராஜ் வீடு ரொம்ப தூரமா இருக்கு, ஏன் அவ்வளவு தூரம் போய் பாராட்டுறீங்க?
அதாவது
பக்கத்திலேயே ஒருத்தர், உங்க வீட்டு பக்கத்திலேயே ஒருத்தர் படம் எடுத்திருக்காரு தங்கலான், பாரஞ்சித் ஏன் நீங்க பாராட்டவே இல்லை?
இதுதாங்க திருமாவளவனுக்கு கிருஷ்ணசாமிக்கான வேறுபாடு.
தங்கலான பாராட்டுறதுக்கு தயங்குறாரா திருமான்னு கேக்குறேன்.
தங்கலான பாராட்டி தான் தீரணும்னு திருமாவளவனுக்கு நீங்க ஏன் உத்தரவு போட்டீங்க? ஒரு திரைப்படத்துறையில வெற்றி பெற்ற எல்லா இயக்குநர்களுமே ஒரு ஆடம்பரமான அல்லது வசதியான கார் வச்சிருக்கிறது எல்லாத்தையும் வச்சிருக்கான். இவர் மட்டும் மாரி செல்வராஜ் மட்டுமே அப்படி கார்ல வர்றாருன்னு நம்ம சொல்ல முடியுமா?
மாரி செல்வராஜ் வச்சிருக்கிறது மட்டுமே ஏன் உறுத்துதுன்னு கேக்குறேன்.
அது ஏன் உங்களுக்கு உறுத்துது? அதுதாங்க ஏன் உறுத்துதுன்னா, ஒரு சிலர் தப்பி பிழைக்கிறதே தாங்க முடியலன்னு அப்ப அந்த சமூக வளர்ச்சிக்கெல்லாம் நம்ம எங்க போறதுன்னு நமக்கு தெரியல. எப்படி அவர் சொல்லலாம்?
இல்ல, அவரு தங்கலான் படத்தை பாராட்டுறாரு கிருஷ்ணசாமி, அந்த படம் சரியா எடுத்திருக்கிறாங்க அப்படின்றாரு.
யாரு அதுல என்ன சொல்றாங்கன்னா,
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற திரைப்படம் வாழை பல பேரை வந்து எமோஷனலாக வந்து ஃபீல் பண்ண வச்சிருக்கு. பல பெரிய பெரிய இயக்குனர்லாம் கூட ரொம்ப பார்த்துட்டு அதை வந்து அழுதுகிட்டே வெளியே வந்தது அப்படிங்கிறத ஒரு ஒரு தன்னுடைய வலியை கடத்துறது ஒன்று அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை மாரி செல்வராஜ் சரியாக செஞ்சிருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் அதிகமாக பேசப்படுது. இதில் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தார். வாழையை அல்ல கோழைகளாக காட்ட வேண்டாம் அப்படின்லாம் பேசியிருந்தார். எவ்வளோ காலத்துக்கு தான் அந்த பழைய விஷயங்களை பேசி அவங்கள வந்து இழிவுபடுத்துறது, கூலிக்காரங்களாக இருந்தாங்க அப்படின்னே சொல்லிட்டு இருக்கிறதா, வழியை சொல்கிறீங்களே தவிர அதுக்கான வழியை சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அடுத்த கட்டமாக அவர் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்கும்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் மாரி செல்வராஜ் வீடு தேடி போய் பாராட்டுறாரு, ஆனால் ஏன் தங்கலான வந்து அவர் பாராட்டல அப்படின்னு கேட்குறாரு. எப்படி பார்க்குறீங்க?
கிருஷ்ணசாமி அவர்களுக்கு வந்து மாரி செல்வராஜ் வெற்றி பெற்றதை மகிழ்ந்து பாராட்டுகிற மனமே அவருக்கு இல்லை. தன்னுடைய கடந்த கால வழிகளை, வாழ்க்கையில் நடந்த அனுபவத்தை ஒரு இயக்குனர் வந்து படமாக எடுக்கிறார். அந்த வாழ்க்கையில நிகழ்ந்ததை அப்படியே எடுக்கும்போது கூலிக்காரனா காட்டாத அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா?
அது உழைக்கும் மக்கள் தானே. அது உழைப்புக்கு வந்து கூலி வழங்காதது குறித்த ஒரு விமர்சன கண்ணோட்டத்தோட வர்க்க பார்வையோட அந்த படத்தை வந்து இயக்கியிருக்காரு. அதுலேயும் ஒரு குழந்தை தொழிலாளர் மாதிரி பள்ளி சிறுவனாக இருக்கக்கூடிய ஒருத்தன் தன்னுடைய இதுக்கு மீறி வயதுக்கு மீறி சுமை தூக்குற தொழிலாளியாக இருக்கிற அவலத்தை தான் அது கதை முழுக்க சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் வந்து அவங்க வந்து முழுக்க இது வந்து சொல்லப்போனால் இது ஒரு கம்யூனிச படம் மாதிரியான ஒரு விஷயம்தான். ஏறத்தாழ வந்து
இல்ல, எந்த கட்சியுமே அவர் அடையாளப்படுத்தல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
இல்லை கட்சி ரீதியாக இல்லை, இது வந்து வேலை, அதாவது வந்து உடல் உழைப்பு தொழிலாளர்கள் சுரண்டப்படுகிற விஷயத்த ஒரு கதைக்குள்ளே கொண்டு வர்றாரு. அதுலேயே வந்து என்னன்னா ஒரு சிறுவனாக இருக்கிறவன், ஒரு குழந்தை தொழிலாளர், 17 வயது கீழே, அவன் ஸ்கூல் பாயாக இருக்கான், அவன் ஒரு 8ஆம் கிளாஸ் படிக்கிற மாதிரி ஒரு பையனாக இருக்கான், பள்ளி சிறுவனாக இருக்கான். ஒரு பள்ளி சிறுவனாக இருக்கிறவன் விடுமுறை காலத்தில் அவன் ஸ்கூலில் வந்து வீக்கெண்டில் வந்து ஜாலியாக விளையாட போவான், எங்கேயாவது சுற்றிட்டு இருப்பான். இதுதான் நம்ம பார்த்துருக்கோம். அந்த பருவத்தில் போய் அவன் வந்து சுமை தூக்குற தொழிலாளியாக இருக்காங்கிறது ஒரு உளவியலான ஒரு சிக்கலை வந்து அவர் படமாக எடுத்திருக்கிறார்.
இல்ல, இப்ப 2009 நடந்த ஒரு ஒரு உண்மை சம்பவம் அது. அவங்க குடும்பத்திலேயே அவர் பாதிக்கப்படுறார். அவங்க அக்கா அந்த விபத்துல வந்து மரணம் அடைஞ்சிடுறாங்க. அதை வந்து அவர் எடுக்கிறாரு. இப்ப ஏற்கனவே அந்த கொடியங்குளம் சம்பவம் இருக்கு இல்லையா? கர்ணன் படத்துல வர அந்த பஸ் நிக்காத ஊரு, புளியங்குளம்னு நினைக்கிறேன் படத்துல வரும்னு நினைக்கிறேன். கொடியங்குளம் சம்பவத்தை எடுக்கும் போதுமே கூட இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு. இப்போ அதிலெல்லாம் வந்து இப்போ டாக்டர் கிருஷ்ணசாமி வந்து அந்த போராட்ட களத்துல இருந்தது, அந்த மக்களை போய் சந்திச்சது அப்படின்லாம் இருக்கு. அப்ப கிருஷ்ணசாமியோட அறிக்கையிலேயே நீங்க ஒண்ணு பார்க்கலாம், இதுக்காக அந்த மக்கள் பக்கம் நின்னவங்க யாருன்றதை நீங்க அடையாளப்படுத்தாம போறீங்களே அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கிறாரு.
அது அசலான வாழ்க்கை பதிவை வந்து அப்படியே சொல்லும்போது அது டாக்குமெண்ட்ரி தன்மையாக மாறும். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன புனைவுகளை கலக்கிற போது தான் சுவராசிய தன்மை கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு இதில் கூட ஒரு டீச்சர் கேரக்டரு அது மேலே ரொம்ப வந்து இதாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரிலாம் சீன் வச்சுருக்காங்களே, இதெல்லாம் சினிமா தன்மைக்காக உருவாக்கப்படுறது தான், சுவராசியத்துக்காக உருவாக்கப்படுறதான். ஏன்னா முழுக்க வந்து வாழைத்தாரை சுமந்துக்கிட்டே இருந்தான், அழுதான், கத்துனான், வீட்டில் சண்டை போட்டான், ஓடி வந்தான் அப்படிங்கிறதே சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா படம் ரொம்ப ட்ரை ஆயிருங்கிறக்காக தான் அப்படி அப்படி ஒரு சீன்லாம் கிரியேட் பண்ணுறாங்க. அதுக்குள்ள ஒரு சாங்கு.
ஒரு கிரியேட்டர் அங்கதான் வெற்றி அடைகிறாரு.
அப்போ புனைவுங்கிறது இல்லாமல் ஒரு படத்தை வந்து எடுக்க முடியாது. சினிமா பற்றி என்ன இலக்கணம் சொல்லுவாங்கன்னா, documentary plus drama equal to cinema, ரெண்டு கலக்கிற ஒரு இடம் தான் சினிமா. அப்போ எல்லாத்தையுமே ஒரு திரைப்படத்தில் சொல்லிவிட முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். அந்த லாரி கவிழ்ந்த இடம் இருக்குல்ல, அது ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேட்மா நகர்னு ஒரு ஏரியாவில் தான் அது வந்து வண்டி கவிழுது. அந்த பகுதி மக்கள் வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, ஓடி போய் அந்த இரவு நேரத்தில் ஒரு ஒரு இரவு வந்து ஒரு 8 மணி வாக்கில் அந்த வண்டி கவுந்துருக்கு. திரும்பி வரும்போது, வேலை முடிச்சு திரும்பும்போது ஓடி போய் அவங்க மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த பேட்மா நகர் மக்கள் வந்து அந்த பகுதியிலிருந்து இஸ்லாமியர் ஒருத்தர் வந்து ஆபுதீனுங்கிறவர் வந்து ஒரு சைக்கிள் கடை வச்சுருக்காரு. அவங்க கடையிலேருந்து பெட்ரோமாஸ் லைட்லாம் தூக்கிட்டு போய் அந்த பகுதி மக்கள் எல்லாரும் சேர்ந்து போய் மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. ஒரு 7-8 உயிரை காப்பாற்றியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களை பதிவு செய்யலை, இது என்ன நீ நியாயம் இருக்க முடியும், மைனாரிட்டியை வந்து எழுத வந்து காட்டலை, நாங்கள் பாதுகாத்ததை அன்னைக்கு. அப்புறம் அரசுக்கு அப்போ டெலிஃபோன்லாம் இதெல்லாம் கிடையாது, செல்ஃபோன்லாம் கிடையாது. அப்புறம் அரசாங்கத்துக்கு தகவல் தெரிவித்த பின்னாடி கலெக்டர்லாம் வந்து எங்களை பாராட்டினார் மீட்பு பணியில். இரவு முழுக்க நாங்கள் மீட்பு பணியில் இருந்தோம், எங்கள் மக்களுடைய இது உண்மை சம்பவம்னு சொல்லும் போது எங்களை புறக்கணிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு அவங்க சோசியல் மீடியாவில் வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து வெளியிடுறாங்க.
இல்ல, அது புறக்கணிப்பா எடுத்துக்கணுமா அதை?
இல்லை, அவங்க அப்படி புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் உண்மை சம்பவம்னு சொல்லுகிற போது அதுக்குள்ளே எங்களையும் நீங்கள் வந்து காட்டலை, பேப்பர் கட்டிங்லாம் காட்டுறீங்க கிளைமாக்ஸில், அது மாதிரி ஒன்றையாவது காட்டியிருக்கலாம்ல, ஏன் அதை வந்து நீங்கள் புறக்கணிச்சிங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்கிறாங்க. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஒரு படைப்பு குறித்து பல்வேறு கருத்துக்கள் வருது. இதில் நான் இன்னொன்று சொல்கிறேன், வாழை குறித்து வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வர்ற இயக்குனருடைய படம் அப்படிங்கிறதுக்காக வெறுப்ப கக்கக்கூடிய வன்மங்கள் ஒரு பக்கம் இருக்கிறது மாதிரியே, சுயசாதி பற்றாளர்கள் கொஞ்சம் பேர் வந்து வரம்பு மீறி புகழ்றான். உலகத்தில் இப்படி ஒரு காவியம் வந்ததே இல்லைங்கிற மாதிரி ஒரு கூட்டமும், ஒரு உச்சபட்ச புகழை ஒருத்தன் வந்து சூட்டுறான் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ரொம்ப மோசமான ஒரு வன்மத்தை வந்து கற்கிறதும், இதுக்கு வந்து இது இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுற மைதானமாக அந்த படத்தை மாத்துறாங்க. இதை திரைப்படமாக கடந்து போறதுக்கு பதிலாக இதை வந்து தலித்து தலித்து அல்லாதவருக்கான சண்டையாகவும் சில பேர் பார்க்குறாங்க. அப்படியும் சிக்கல் இருக்கிறது.
இல்ல, அது பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி அப்படின்னு போடும்போது அந்த பிரச்சனை வருதா?
ஆமா, அதனாலதான் வருது. வேற என்ன? ஏன்னா அந்த சம்பந்தப்பட்டவர்கள், ஏன்னா 99 தான் இது நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறப்ப எல்லாருமே உயிரோட தானே இருக்கிறாங்க. அந்த சம்பந்தப்பட்டவங்களெல்லாம் போய் பல சோசியல் மீடியாக்காரங்க பேட்டி எடுக்கிறாங்க. இப்போ என்னன்னா, கிருஷ்ணசாமியை பொறுத்தவரையில இந்த சமூகத்தை வந்து உழைக்கும் வர்க்கமாக காட்டினதுல அவருக்கு என்ன உவாமை இருக்குன்னு நமக்கு தெரியல. அப்ப சமூகம் வந்து உழைக்கிற சமூகமா இருக்கக்கூடாது.
இல்ல, ஆமா, அங்கிருந்து கொஞ்சம் கடந்து வந்து இப்போ கொஞ்சம் ஒரு நல்ல நிலைமையில இருக்கும்போது மீண்டும் மீண்டும் அதை ஞாபகப்படுத்துறாங்க.
நல்ல நிலைமையில யாரு இருக்கிறா? ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப மாரி செல்வராஜுக்கு வந்து அவர் சினிமா டைரக்டர் ஆனதுனாலேயே அந்த வாழத்தார் தூக்குனவர்கள் எல்லாருமே வசதி ஆயிட்டாங்கன்னு புரிஞ்சுக்கிற முடியுமா நம்ம? அதுல யாரோ ஒருத்தர் தப்பிச்சிருக்கிறார். அந்த வண்டியில கிளைமாக்ஸ்ல வந்து ஒருத்தர் வண்டியில இருந்து ஒரு சிறுவன் வந்து அங்கே போகாம தப்பிச்சது மாதிரி இவர் ஒருத்தர் தப்பிச்சிருக்கிறார். அப்படித்தானே அதை புரிஞ்சுக்கிற முடியும். ஒரு சமூகத்துல ஒரு சிலர் மேம்பட்ட வாழ்க்கையை வாழ்றாங்கிறதுனாலேயே அந்த சமூகம் முன்னுக்கு வந்து விட்டதை எப்படி கருத முடியும்? அப்துல் கலாம் ஜனாதிபதி ஆயிட்டாரு அப்படிங்கிறதுனாலேயே இஸ்லாமிய சமூகம் உயர்ந்துருச்சுன்னு சொல்ல முடியாதுல்ல. அதுல பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய இருப்பாங்க. அது மாதிரி தானே இதுவும். கூலி வேலை பார்க்கறதுல ஒரு சிலர் முன்னுக்கு வந்திருப்பான், பட்டியல் இனத்துல ஒடுக்கப்பட்ட சமூகங்கள்ல இருந்து ஒரு சிலர் கல்வி கற்றிருப்பான், சிலர் உயர் அதிகாரியா மாறி இருப்பான், ஒரு சிலர் வசதியான வாய்ப்புக்குள்ள வாழ்க்கைக்குள்ள வந்திருப்பான்.
இல்ல, சமூக ரீதியாவே வந்து ஒரு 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 பெருமையை நோக்கி நகருகிற ஒரு சமூகமா இன்னைக்கு மாறிடுச்சு அது.
அதாங்க அப்ப கிருஷ்ணசாமி என்ன சொல்றாருன்னா, எங்க தேவேந்திர குலம் வந்து எல்லாருமே வசதி ஆயிட்டோம், நாங்க எல்லாருமே கோடீஸ்வரன் ஆயிட்டோம், நாங்க எல்லாருமே வந்து ஒரு நிறைவான வாழ்க்கைக்குள்ள வந்துட்டோம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாங்களான்னு நான் கேட்கிறேன். அது சரியா இருக்க முடியுமான்னு நான் கேட்கிறேன்.
இல்ல, இந்த மண்ணை ஆண்ட மக்கள், இந்த மண்ணுக்குரியவர்கள் நாங்க தானே, அந்த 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 புரிதல் அந்த மக்களுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறார்.
ஏங்க நான் என்ன கேட்கிறேன்னா, ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரைன்னு சொல்றாங்கல்ல, ஆளாத பரம்பரை எது? அது முதல்ல எனக்கு சொல்லுங்க. எல்லாருமே ஆண்ட பரம்பரை தானே சொல்றேன், ஆளாத பரம்பரைன்னு ஏதாவது இருக்கா? இப்போ நீங்க ஒன்றும் இல்லை, பாரியினுடைய பரம்பு மலைங்கிறாங்கல்ல, இன்னைக்கு அது பிரான் மலைன்னு சொல்றாங்க அந்த பகுதியை.
அதை போய் ஒருத்தர் வந்து ஒரு தமிழ் ஆர்வலர், என்னுடைய நண்பர் ஒருத்தர் போய் பார்த்துட்டு வந்தார். அவருடைய எல்லையெல்லாம் பார்த்தா அது என்னவா இருக்குன்னா, இன்னைக்கு வந்து பாரியின் பரம்பு மலை வந்து ஒரு பஞ்சாயத்து கூட இருக்கு. அப்போ இன்னைக்கு ஒருவேளை பாரி மன்னனுடைய தொடர்ச்சி இருந்துருச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு பஞ்சாயத்து பிரசிடென்டாக தான் ஜனநாயகத்தில் இருந்திருக்க முடியும். அப்போ அது ஆண்ட பரம்பரையா இல்லையா? நான் கேட்குறேன். பாரி வந்து முல்லைக்கு தேர் கொடுத்தார், இருக்கா இல்லையா? இப்போ நீங்கள் எடுத்துக்கங்களேன், ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கங்களேன். இப்போ தென் மாவட்டம் இருக்குது, இப்போ நான் இருக்கக்கூடிய பகுதி இருக்குது, சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவன் நான். எங்கள் ஊரை வந்து என்ன சொல்லுவாங்க, இது மருதுபாண்டி சீமைன்னு சொல்லுவான். மருதுபாண்டியர்கள் வந்து ஆட்சி செஞ்சாங்க, வேலு நாச்சியார் ஆட்சி செஞ்சாங்கன்னு சொல்லுவாங்க. சரி, அங்கேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் பயணம் பண்ணோம்னு வச்சுங்க, இங்கிட்ட வந்து சேதுபதி சீமை அப்படின்னு ராமநாதபுரத்தை சொல்கிறான். இந்த பக்கம் ஒரு 40 கிலோமீட்டர் நகர்ந்தோம்னு வச்சுக்கோங்க, எல்லாமே தனித்தனி நாடு, அதுக்காக சொல்கிறேன். இந்த பக்கம் வந்தோம்னா மதுரை வந்து பாண்டியன் நாடுங்கிறான். கொஞ்சம் தூரம் அங்கிட்டு பொள்ளாச்சி பக்கம் போயிட்டீங்கன்னா சேர நாடுன்னு இருப்பேன் கோயம்புத்தூர்காரங்க. அப்போ அந்தந்த ஊருக்கு ஒரு ராஜா இருந்திருக்கான், அப்படி தானே கணக்கு. பிரிட்டிஷ்காரன் வந்து, அதாவது முகலாயர்கள் வர்றதுக்கு முன்னாடி 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்கள் இருந்ததுங்கிறதான உண்மை. 560 சமஸ்தானங்கள் இருந்ததுங்கிறதான உண்மை. அப்போ நம்ம கடந்த காலத்தோட கதைக்காக ஒரு பேச்சுக்காக சொல்கிறேன். இப்போ புறநானூறு தமிழனுடைய மாபெரும் வீரம் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது உண்மையிலேயே அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? சேரன் வந்து பாண்டியன் மேலே படையெடுத்தானா என்னன்னா, இங்கிட்டு கோயம்புத்தூர்காரங்க வந்து மதுரைக்காரனை வந்து அடிச்சிருக்காங்க. இவன் வந்து பாண்டியன் வந்து சோழன் மேல படையெடுத்தான் அப்படின்னு சொன்னா மதுரை குரூப்பு கிளம்பி போய் தஞ்சாவூர்காரனை அடிச்சிருக்காங்க.
அந்தந்த எல்லைக்கு உட்பட்டு.
இப்ப சிந்தப்பட்ட ரத்தம் யார் ரத்தம்? நான் கேட்கிறேன், மொழி சார்ந்து கேட்கிறேன், சிந்தப்பட்ட ரத்தம் தமிழனுடைய ரத்தம் இல்லையா? அப்ப இது என்னன்னா, இது ஒரு கேங் வார் தான் நடத்திருக்காங்க. இந்த குரூப் போய் இவன் வந்து என்ன பண்ணிருப்பான், ஒரு குதிரை படம் வச்சிருந்திருப்பான், ஏதாவது ஒன்று வச்சிருப்பான். போய் அங்கே இருக்கக்கூடிய ஆடு மாடையெல்லாம் பூரா அடிச்சுட்டு வந்து பூரா கடத்தியிருப்பாங்க. பூராத்தையும் வெட்டி சாச்சு அந்த மண்ணோட மண்ணை ரத்த சகதி ஆக்கி விட்டுட்டு பாண்டிய நாட்டை கைப்பற்றணும்னு சொல்லுவாங்க. அப்ப
சமீபமா ஒரு பேட்டியில mari selvaraj கூட சொல்றாரு, அந்தந்த ராஜா வரைக்கும் போறீங்களா, அதுக்கு பின்னாடி ஏன் போக மாட்டேங்கிறீங்க? அதுக்கு பின்னாடி போயிட்டா எல்லாரும் ஒண்ணுன்றது தெரிஞ்சிரும்ல.
அதாங்க, அரசர்களின் சரித்திரம் வந்து மக்களின் சரித்திரமா எப்படி மாறும்? ராஜராஜ சோழன் வந்து கோவில் கட்டினாங்கிறதும், கோவிலுக்காக அந்த அந்த கட்டுமானத்தில் வேலை செய்த தொழிலாளர்கள் வாழ்க்கையும் ராஜராஜன் வாழ்க்கையும் வேறுபாடு இருக்கா இல்லையா? சாமானிய மக்களினுடைய வாழ்க்கைன்னு ஒன்று இருக்கா இல்லையா? அவன் வந்து திடீர்னு நிலத்தை பிடுங்கி வந்து நான் வந்து இவனுக்கு கொடுக்குறேன், தானமாக கொடுக்குறேன்லாம் சொல்லியிருக்கான். அப்போ பழைய வரலாறுகள் எதுவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஜனநாயக காலத்தில் உட்கார்ந்துக்கிட்டு நான் ஆண்ட பரம்பரைன்னு பேசுறதுங்கிறது சும்மா அந்த கூட்டத்தை உசுப்பேத்தி விடுறதுக்கு உதவுமே தவிர நடைமுறைக்கு ஏதாவது உதவுமா? இதுதான் நம்மளுடைய கேள்வி. அதனால கிருஷ்ணசாமி வந்து என்ன சொல்றாருன்னா, தேவேந்திர குல மக்கள் வந்து உழைக்கும் மக்கள் கிடையாது, மேட்டுக்குடி மார்வாடி மாதிரி காட்ட முடியுமா அவங்கள? இப்ப இது எப்படி நானே சொன்னேன், நடந்த கதையை காட்டுறவன்ட்ட போய் உழைக்காம வந்து வாழ்ந்தான்னு காட்டுறதுனா இது என்ன பார்ப்பனர்களுடைய வரலாறு நம்ம எடுத்திருக்கான்? எப்படி இதை காட்ட முடியும்? இதுக்கு ஒரு நியாயம் இருக்கா, லாஜிக் இருக்கா? முதல்ல எப்படி அவர் சொல்லலாம்?
இல்ல, அவரு தங்கலான் படத்தை பாராட்டுறாரு கிருஷ்ணசாமி, அந்த படம் சரியா எடுத்திருக்கிறாங்க அப்படின்றாரு.
அவரு யாரு? அதுல என்ன சொல்றாங்கன்னா, அதுல ஒரு சுயசாதி பெருமை இருக்கு. எங்களுக்கு மட்டும்தான் தங்கம் எடுக்க முடியும், வேற யாருனாலையும் முடியாது. எல்லா ராஜாக்கள் எவ்வளவு பேருக்கு வந்து முயற்சி பண்ண போதும் அது கிடைக்கல, எங்களுக்கு மட்டும்தான் அந்த தங்கத்தை எடுக்க முடியும்.
இல்ல, அந்த மண்ணுக்குரியவர்கள் நாகர்கள் அந்த மாதிரி ஒரு
இல்லைங்க, அந்த டயலாக்கும் தவறானதுங்க. அதுவும் ஒரு சுயசாதி பற்றுதாங்க. அப்படி சொல்லக்கூடாது. நீங்க உழைக்கும் மக்களுடைய வரலாற்று நான் என்ன சொல்றேன்னா, இப்போ வாழைத்தார் தூக்குறதுலயே வந்து தலித்துக்கள் மட்டுமே வந்து தேவேந்திரர்கள் மட்டுமே வாழைத்தார் தூக்குனாங்க நான் சொல்ல முடியும்? அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழ்மைப்பட்டவன், கூலி வேலைக்கு போறவன்ல எல்லா சமூகம் ஒடுக்கப்பட்ட சமூகங்கள்ல பிற்படுத்தப்பட்டவன் தானே இருந்திருப்பான்.
ஆமா.
அப்போ ஒரு ஒற்றை சமூகமாக நீங்கள் வந்து ஒரு கதைக்கு நீங்க கதை போக்குக்கு சொல்லலாமே தவிர யதார்த்தத்தில் அப்படி இருக்க முடியுமா? அப்படி இருக்க முடியாது. எல்லா சமூகத்திலையும் ஏழ்மையானவர்கள் இருப்பான், அதுலேயும் ஒடுக்கப்பட்டவன்லாம் அதிகமா இருப்பான்.
இல்ல, ஆனா ஒரு தலித்
அப்படிதான் புரிஞ்சுக்கிற முடியும்.
ஒரு சமூகத்தை சேர்ந்தவன் இருந்தா தானே அவனை ஒடுக்குறாங்க. அதையும் பார்க்கணும்ல.
அது கொடுக்குறாங்கங்க. அது ஒடுக்கப்பட்ட சமூகம்ங்கிறது ஒற்றை சமூகமாங்கிறத நான் அதை ஒடுக்கப்படலை நான் சொல்லலை. அவங்களுக்கான நியாயத்தை அவர்கள் பேசுகிறார்களோ நான் அதை வந்து வரவேற்கிறேன், ஏற்கிறேன், அது வேற. ஆனால் அவர்கள் மட்டும்தான் ஒடுக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது அல்ல. இல்லை, அது யதார்த்தம் இல்லையா? யதார்த்தமா இருக்க முடியுமான்னு நான் கேட்கிறேன். எல்லா சமூகங்களையும் ஒடுக்கப்படுறவர்கள், சுரண்டப்படுகிறவர்கள், உழைப்பு சுரண்டலுக்கு ஆளாகிறவர்கள் எல்லாருமே இருப்பாங்க. ஒரு சமூகமாக, ஒற்றை சமூகமாக நம்ம அதை அடையாளப்படுத்த முடியாது. இவர் எப்படி அதை அடையாளப்படுத்துறாரு அப்படிங்கிறதான். இப்ப கிருஷ்ணசாமி என்ன சொல்றாரு, எங்க சமூகத்தை வந்து நீ கூலிக்காரனா காட்டிட்ட, நம்மளாம் ஆண்ட பரம்பரை, வாழைத்தார் தூக்கிட்டா பொது சமூகத்துக்கு வந்து இறக்கம் வந்துருமா அப்படின்னு கேட்கிறாரு. இப்போ நான் என்ன சொன்னேன், நிஜ வாழ்க்கையில பெத்ததாய்க்கு சோறு போடாதவன் கூட சினிமா பார்த்து சென்டிமெண்ட் சீன் பார்த்து அழுகத்தான் செய்யறான்.
இல்ல, அந்த வலியை கடத்துறது ஒரு வியாபாரம்ன்ற மாதிரி தான் அந்த அறிக்கை இருக்கு.
இல்லைங்க, அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கண்ணீரை காசாக்கிட்டாங்க அப்படிங்கிறதா சொல்றாரு. கண்ணீரை காசாக்கிட்டாங்க. நான் என்ன சொல்றேன், சினிமாங்கிறது உணர்வுகளினுடைய ஒரு இதுதான். அது ஒரு நல்ல திரைப்படம் பார்ப்பது என்பது தன் கண்ணீரால் ஆன்மாவை கழுவி கொள்கிற சுக அனுபவம். நீங்க தலையில தண்ணியை ஊற்றி குளிச்சு உங்க உடம்பை சுத்தப்படுத்திக்கிறது மாதிரி நீங்கள் கண்ணீர் சிந்துகிற போது ஒரு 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 விஷயத்துக்காக, உங்களுடைய நேரடி வாழ்க்கை சம்பந்தப்படாத ஒரு விஷயத்துக்காக, பிறரின் துயரத்திற்காக நீங்கள் கண்ணீர் சிந்துகிற போது உங்கள் ஆன்மா கழுவப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லுவாங்க. அது எப்படின்னா, ஒரு மனிதனுடைய மகத்தான தருணம். பிறருடைய துயரத்துக்காக நீங்க எவ்வளவு நாள் வருத்தப்பட்டிருப்பீங்க, எவ்வளவு நாள் கண்ணீர் சிந்துவீங்க, எவ்வளவு நாள் கூட போய் நிற்பீங்க. ஒரு ஸ்கிரீன் பார்த்து ஒருத்தன் வந்து அந்த வாழ்க்கையை பார்த்து ஒருத்தன் அழுகிறான், அல்லது ஒருத்தன் வந்து ஃபீல் ஆகுறான், ஒருத்தன் வந்து நிலை குலைகிறான் அப்படிங்கிறப்ப சக மனிதனுடைய துயரத்திற்காக வேண்டி ஒரு மனிதன் வந்து வருந்துகிற ஒரு மனித நேயத்தை தூண்டுகிற கலைப்படைப்புடைய நோக்கம் தான். அதற்காக தான் அது உருவாக்கப்பட்டுச்சு.
இல்ல, வருந்துறது மட்டும் இல்லல்ல, அடுத்த கட்டமா அவனுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கறதுன்றது விடுதலையா இருக்கும்.
கலை அதை வந்து அடுத்த கட்ட அங்கீகாரம் என்பதும் அடுத்த கட்ட விடுதலை என்பதும் அது மக்கள் திரட்சி கொண்ட போராட்டங்களுக்கு தான் சாத்தியம், அரசியலால சாத்தியம்
ஒருத்தன் அழுகுறத பார்த்தா வருத்தமா இருக்குன்றதை தாண்டி அவனும் மனுஷன்தான் அப்படின்னு எப்ப நினைப்பாங்க?
இல்லைங்க. கலைஞனுடைய வேலை என்பது என்னன்னா, ஒரு ரியலைஸ் பண்றதுதான், ஒரு ஒரு பரிசீலிக்கிறதான். ஒரு இது நம்ம வாழ்ந்த வாழ்க்கை சரிதானா, நம்ம வந்த பயணம் சரிதானா, நம்ம சக மனிதனை சாதி ரீதியாக ஒடுக்குவது சரிதானா என்கிற ஒருத்தனை திரும்பி பார்க்க செய்கிற ஒரு நினைவு தான் படைப்பா இருக்க முடியும்.
வலிய சொல்றவங்க
அதற்கான விடுதலைங்கிறது அரசியல் போராட்டங்கள்ல தான் சாத்தியமாகும். அம்பேத்கர் என்ன சினிமா எடுத்தாரப்ப? அம்பேத்கர் என்ன செஞ்சாரு? அரசியல் சாசனத்திற்கான மாற்றங்களை உருவாக்கினாரு, அதற்கு மக்களை திரட்டினார் இல்லையா? மக்களை திரட்டுகிறவர்களாலையும் அரசியல் ரீதியாக மக்களை வந்து போராட வைக்கிறவர்களால மட்டும்தான் மாற்றத்தை நிகழ்த்த முடியும். திரைப்படம் என்ன செய்ய முடியும்னா, குறைந்தபட்ச மனசாட்சியை உழுக்க முடியும், அவ்வளவுதான். வேற என்ன செய்ய முடியும்?
இவ்வளவுதான் திரைப்படத்துக்கான
ஒரு தீர்வை நோக்கி அதை நகர வேணாமா அப்படின்னு கேட்கிறாரு.
இல்லை. இது வரைக்கும் சினிமா எடுத்ததுனாலேயோ சினிமா பார்த்ததுனாலேயோ எத்தனை வகையான தீர்வுகள் உண்டாயிருக்குன்னு நீங்கள் நம்புறீங்க சொல்லுங்க. ஏதாவது ஒரு படம் பார்த்து இதற்கு இந்த தீர்வு உண்டாயிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. இப்போ உதாரணத்திற்கு அங்காடி தெருன்னு ஒரு திரைப்படம் வருது. ஜவுளி கடையில் வேலை பார்க்குறவங்க நாள் பூரா நிற்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இப்போ அரசு வந்து சமீபத்தில் ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. என்ன வெளியிட்டாங்கன்னா, உட்காருவதற்கு அது எவ்வளோ தூரம் நடைமுறையில் இருக்குன்னு தெரியல, ஆனால் அப்படி ஒரு இதை வந்து உருவாக்குனாங்க, ஒரு ஆணை பிறப்பித்தாங்க.
அவங்க உட்காந்துக்கலாம்.
இதுதான் வந்து தீர்வே தவிர
இன்னும் சொல்ல போனா அந்த படம் வந்து பல வருஷம் கழிச்சு.
இல்லை. படம் வந்து 2012 காலகட்டங்களில் வந்துச்சு. ஏறத்தாழ நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னொரு ஒரு 12 வருஷம் ஆச்சு. 12 வருஷம் கழிச்சு அப்போ அரசினுடைய காதுகளுக்கு போய் சேருகிற வரைக்கும் தீர்வு கிடையாது. அரசியல் தான் எல்லாத்துக்குமான தீர்வு. எல்லா துயரங்களுக்குமான வந்து ஒற்றை சாவி வந்து அரசியல் தான். அது அரசியலுங்கிறது மக்கள் திரட்சியில தான் சாத்தியம். சினிமா தேட்டரில் கூடுகிறவர்கள் கூடி கலைகிறவர்கள் தான். அது வேடிக்கையே பார்க்கிற கூட்டம்.
இல்ல, ஆனா அப்ப வந்து தலித் அரசியல் பேசுறவங்களுக்கு, தலித் சினிமா எடுக்கிறவங்களுக்கு ஒரு நெருக்கடி இருக்கு அந்த காலகட்டத்துல.
நெருக்கடிலாம் இல்லை, அது மார்க்கெட்டிங்ல இருக்கு. இப்போ தலித் சினிமா என்பது முதல்ல தலித் இலக்கியமாக இருந்துச்சு. அவங்க சில பேர் சிறுகதை எழுதுனாங்க, நாவல் எழுதுனாங்க, சிவகாமி மாதிரி நிறைய பேர் வந்து ஆக்டிவிஸ்ட் வந்து நிறைய பேர் எழுதுனாங்க. இமயம் போன்ற எழுத்தாளர்கள் தொடர்ந்து அவங்களுடைய படைப்பு சார்ந்து இயங்கிட்டே இருந்தாங்க. அந்த அந்த படைப்பு சார்ந்ததுல ஒரு காட்சி ஊடகத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறாங்க. ஒரு பாய்ச்சல் நிகழ்ந்திருக்கிறது. தலித் சினிமா என்பது ஒரு பாய்ச்சல் நிகழ்ந்திருக்கிறது. அது வெறும் தலித்துக்களால் மட்டும் கொண்டாடப்படுகிற சினிமாவாக இல்லாமல் பொது சமூகம் ரசிக்கும்படியான ஒரு கலை படைப்பாக, நேர்த்தியான படைப்பாக இருக்கிற காரணத்தினால எல்லாரும் தான் கொண்டாடுறாங்க. அதை தலித் சினிமாவை தலித்துக்கள் தான் கொண்டாடுறாங்கிறது ஒரு தவறான கருத்து. அவங்க அதிகமாக சந்தோஷப்பட்டுக்கிறாங்க.
இல்ல, அந்த படைப்பாளிக்கு கொடுக்குற நெருக்கடி இருக்குல்ல, இப்ப நீ ஏன் இதை சொல்லல, நீ ஏன் அதை காட்டல அப்படின்னு.
யார் இப்ப நெருக்கடி யார் கொடுத்தா? கிருஷ்ணசாமி தான் கொடுக்குறாரு. அவர் நான் வந்து வேற சமூகத்தை சேர்ந்தவரா இல்லை வேற சாதி ஆதிக்கவாதியா? அவர் யார்? அவர் அவருடைய சொந்த சமூகத்தை சேர்ந்தவர். 2 பேர் தான் மாற்று கருத்தை முன் வச்சிருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து சோ தர்மனுங்கிற எழுத்தாளர் சொன்னாரு, நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சிறுகதை எழுதியிருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. சொல்லிட்டு நான் அதுல உரிமை கோரலை அப்படின்னாரு. அது இவர் வாழைத்தார இவர் சுமந்துருக்கிறாரு. இவர் வாழைத்தார சுமந்தவொடனே போய் பார்த்துருக்காரு. ஏதோ ஒரு சம்மந்தி வீட்டுக்கு போகும்போது அவர் பார்க்கறத பூரா கதை எழுதுறாருன்னு வச்சுக்கோங்களேன். உடனே அந்த கதை எழுதுனது வந்து என் கதையில இருந்து எடுத்துட்டாங்கன்னு ஒரு எப்படி சொல்ல முடியும்?
இல்ல, எழுத்து வடிவத்துல 10 வருஷத்துக்கு முன்னாடியே நான் பேசியிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
இந்த வாழ்க்கையை பார்த்தவர்கள் பல பேர் இருப்பான்ல. இப்ப நம்ம ஒருத்தன் பஸ்ஸில் போகும்போது கூட தான் வாழைத்தார் சுமந்துட்டு போகிற ஒரு 10 பேரை வேடிக்கை பார்ப்பான் ஒருத்தன். அப்புறம் அவனுக்கும் அவன் நான் எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னா மாரி செல்வராஜ் எனக்கு ரைட்ஸ் கொடுக்கணும்னு சொல்லுவானா என்ன? அது அப்படி இல்லை, அவர் பதிவு செஞ்சிருக்கிறார். 2 பேர் தான் மாற்று கருத்தை முன் வச்சிருக்காங்க. அதுலேயும் கிருஷ்ணசாமி அறிக்கை ரொம்ப வேடிக்கையான அறிக்கை. என்னால் திட்டவும் முடியவில்லை, பாராட்டவும் முடியவில்லை. நீ பேசாம இரு பொத்திக்கிட்டு இருந்தாங்க. நான் நீ என்னத்தை நீ சொல்ல போற? நீ பாராட்ட உனக்கு மனம் இல்லை. திருமாவளவன் வந்து வீடு தேடி போய் அவரை பாராட்டுறாருங்க. அவருக்கு என்ன, அதனால என்ன அவருக்கு இருக்கு?
அவரு சொல்லக்கூடிய அந்த சொல்லாடல் இருக்குல்ல, மாரி செல்வராஜ் வீடு ரொம்ப தூரமா இருக்கு, ஏன் அவ்வளவு தூரம் போய் பாராட்டுறீங்க?
அதாவது
பக்கத்திலேயே ஒருத்தர், உங்க வீட்டு பக்கத்திலேயே ஒருத்தர் படம் எடுத்திருக்காரு தங்கலான், பாரஞ்சித் ஏன் நீங்க பாராட்டவே இல்லை?
இதுதாங்க திருமாவளவனுக்கு கிருஷ்ணசாமிக்கான வேறுபாடு. திருமாவளவன் மிகப்பெரிய அளவுல விசிகா நடந்து கூட்டம் நடந்துகிட்டு இருக்கிற பொதுக்கூட்டத்தில் சொல்லுவாரு, பறையர்கள் எல்லாம் ஒன்று கூடுவதனால் ஒரு தலித்து விடுதலை நிகழ்ந்து விடாது.
பிற சமூகங்களுக்கும் இதனுடைய நம்மளுடைய விடுதலைக்கான அடிப்படை வந்து புரிதல் வருகிற போதுதான் எல்லா சமூகங்களும் ஒன்றிணைவதன் மூலமாகத்தான். ஏற்கனவே ஊர் வேறா இருக்கு, சேரி வேறா இருக்கு, அது நீடிக்க கூடாது. நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு நவீன தீண்டாமை சுவர் நம்மளுடைய வாழ்க்கைக்குள்ள இருக்கு, அது இடிக்கப்படணும்னு அவர் பேசுறாரு. இவர் என்ன சொல்றாரு, உன் சொந்த சாதிக்காரனை போய் பாராட்டியா, எங்க சாதிக்காரன் எதுக்கு பாராட்டுறேன்னு சொல்லக்கூடிய இடத்துல தானே கிருஷ்ணசாமி இருக்காரு. அதானே அர்த்தம். அது என்ன ரொம்ப டீசெண்டா பேசுறதா அவர் பேசுறாரு. தொலை தூரத்தில் இருக்கிற, என்ன தொலை தூரத்தில் என்னன்னா ஆஸ்திரேலியாவில் இருக்காரு அவரு. அவரும் மெட்ரா சென்னைக்குள்ள தானங்க இருக்காரு மாரி செல்வராஜ். என்ன தொலை தூரத்தில் இருக்கிறாருன்னா இன்னும் சொல்ல போனா பாரஞ்சித்து இவரோட நெருக்கமாவே இல்லை திருமாவளவனோட.
இல்ல இல்ல, இவர் வந்து தேவேந்திர குல சமூகத்தை சேர்ந்தவர், அவர் ஒரு ஆதி திராவிடர்.
நான்
ஏன் அவங்க அந்த சமூகத்துல சேர்ந்தவர் ஒருத்தர் படம் எடுத்திருக்காரு?
இன்னொன்று சொல்லவா, விக்ரம் சுகுமாரன் ஒரு இயக்குனர் ராவண கோட்டம்னு ஒரு படம் எடுத்தார். முழுக்க தேவர் சமூக பின்னணி கொண்ட ஒரு திரைப்படம் அது. அந்த படத்தை திருமாவளவனை பார்க்க வச்சாங்க, அவர் பாராட்ட தான் செஞ்சார். அவர் என்ன சாதி பார்த்தா படம் பார்க்க முடியும்? நான் என்ன கேட்குறேன், இன்னும் ஆளுங்க மட்டும் உள்ளவங்க, கோணார்கள் மட்டும் உள்ளவங்க, முதலியார்கள் மட்டும் இந்த சைடு போங்க அப்படின்னு சினிமா தேட்டரில் ஏதாவது வருஷம் வச்சிருக்காங்களா என்ன? சினிமா எல்லாரும் தாங்க பார்ப்பான். உலகத்தில் ஈரானிய படத்தை இங்கே கொண்டாடிக்கிட்டு இருக்கான். அப்போ அவன்லாம் ஈரான்காரன் இங்கே இருக்கிறவன்லாம்.
இதுல இன்னொரு நுட்பமான விஷயம்
சிங்களர் இயக்குன படத்தை இங்கே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில்.
இல்ல, அப்ப தங்கலான ஏன் பாராட்டல திருமாவளவன் ஒரு கேள்வி இருக்குல்ல.
படைப்பு தானே பேசுறதுக்கான மொழி இது. என்ன ஒருத்தருக்கு
இது பொலிட்டிக்கலா சில முரண்பாடுகள் இருக்கா?
இல்லை. அதாவது மாரி செல்வராஜை வந்து திருமாவளவன் பாராட்டுறாரு, கிருஷ்ணசாமி பாராட்டலை. அது மூலமாக திருமாவளவனுக்கு வந்து தேவேந்திர குல வேளாளர்கள்னு சொல்லக்கூடிய சமூகத்தில் இருந்து ஒரு பெரிய ஆதரவு திரண்டு விடுமோ என்று அச்சப்படுகிறாரான்னு தெரியல கிருஷ்ணசாமி. கிருஷ்ணசாமியுடைய குறுகிய மனப்பான்மையை தான் இது காட்டுகிறது.
இல்ல சார், நான் கேட்ட கேள்வி தங்கலான பாராட்டுறதுக்கு தயங்குறாரா திருமான்னு கேட்கிறேன்.
தங்கலான பாராட்டி தான் தீரணும்னு திருமாவளவனுக்கு நீங்க ஏன் உத்தரவு போடுறீங்க? அவர் பார்த்த படத்தை பாராட்டுறாரு. அவருக்கு அந்த டைம் வந்து அந்த படம் ரிலீஸ் ஆன போது அவர் நாடாளுமன்றத்தில் இருந்தார். அவர் பார்ப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். இது என்ன, நீ இந்த படம் தான் பார்க்கணும், ஏன் அந்த படத்தை பாராட்டலை, இப்படிலாம் ஆரம்பித்தா என்ன முடிவுன்னு கேட்குறேன். ஏன் அவர் பாரஞ்சித்தை பாராட்டினதே இல்லையா? எத்தனையோ முறை பாராட்டியிருக்காரு, அப்புறம் எத்தனையோ முறை பாராட்டியிருக்காரு.
அவங்க மேடையிலே விருது கொடுத்துருக்காங்க.
இது என்ன, இதெல்லாம் என்ன ஒரு அபத்தமான பேச்சு? நீ ஏன் அதை பாராட்டலை, இதை ஏன் பாராட்டலை? நான் மஞ்சள் கலர் சட்டை போட்டு வந்திருக்கேன், நீங்கள் வந்து பச்சை கலர் சட்டை, நீ ஏன் பச்சை கலர் சட்டை போட்டுருக்கேன்னு கேட்டால் இதெல்லாம் கேள்வியான்னு கேட்குறேன். ஒரு அரசியல் தலைவர் சமூகத்திற்கான வேலை திட்டங்களை செய்வதற்கு பதிலாக நீ ஏன் அதை செய்யலை இதை செய்யலைன்னு கேட்குறேன். முதல்ல நீங்க பாராட்டினீங்களா? அதான் நான் கேட்குறேன். நீங்க பாராட்டணும்ல முதல்ல. நீங்க பாராட்டவே இல்லையே. நீங்க
திரையரங்கு உரிமையாளர் நினைக்கிறேன் அவரு திருப்பூர் சுப்பிரமணியன், அவர் ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு. மேடைக்கு மேடை நாங்க பிற்படுத்தப்பட்டவர்கள்னு சொல்றாங்க, பென்ஸ் கார்லையும் 3 கோடி ரூபாய் கார்லையும் தான் வந்து இறங்குறாங்க. படத்துல விளிம்பு நிலை மக்கள் பற்றி காட்டும் நீங்க விளிம்பு நிலை வாழ்க்கையா வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறார்.
சினிமாவில் வெற்றி பெற்ற இயக்குநர்களுக்கு பல கோடி ரூபாய் சம்பளம் வழங்கப்படுகிறது எல்லாருக்குமே தெரியும். அவங்க வசதியான காரில் வர்றாங்க, வெற்றி பெற்றவர்கள் வர்றாங்க. வெற்றி பெறாதவன் இப்போ அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது மாரி செல்வராஜ் எதில் வந்திருப்பார், சைக்கிளில் வந்திருப்பாரா, பைக் வச்சிருப்பாரான்னு தெரியல நமக்கு. அப்போல்லாம் திருப்பூர் சுப்பிரமணியம் வந்து கவலைப்பட்டாரா, இவர் ஏன் சைக்கிளில் வர்றாருன்னு நடந்து வர்றாரு?
அதான் மேல வந்துட்டீங்களே, அப்புறம் ஏன் பேசுறீங்கன்ற.
ஏங்க, அவர் இந்த சினிமா வாழ்க்கையில வெற்றி பெறதுக்கு அவர் வந்து ராமுடைய ஆஃபீஸில் ஆஃபீஸ் பாயாக இருந்திருக்கிறாரு. அங்கிருந்தா அவர் புறப்பட்டு வந்திருக்கிறாரு. அப்போ அந்த வாழ்க்கைக்கெல்லாம் இவங்கெல்லாம் அப்போ பார்த்தாங்களா அவங்க? இது என்ன பேச்சுன்னா, வெற்றி பெற்றவன் எல்லாருமே சொகுசு காரில் தாங்க வருவான். இது உலக நியதிங்க. கலெக்டராக வந்த பின்னாடி நீ ஏன் சைரன் காரில் வர்றேன்னு கேட்க முடியுமா? நீ பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவன் தானே, உங்க ஆளு அப்புறம் கூலி வேலை பார்க்குறான், கஷ்டப்படுறான், நீனும் ஏன் அந்த மாதிரி வரலன்னு கேட்பீங்களா கலெக்டரை பார்த்து? இது என்ன பேச்சுன்னு நான் கேட்குறேன். ஒரு திரைப்படத்துறையில் வெற்றி பெற்ற எல்லா இயக்குநர்களுமே ஒரு ஆடம்பரமான அல்லது வசதியான கார் வச்சிருக்கிறது எல்லாத்தையும் வச்சிருக்கான். இவர் மட்டும் மாரி செல்வராஜ் மட்டுமே அப்படி காரில் வர்றாருன்னு நம்ம சொல்ல முடியுமா?
மாரி செல்வராஜ் வச்சிருக்கிறது மட்டுமே ஏன் உறுத்துதுன்னு கேட்கிறேன்.
அது ஏன் உங்களுக்கு உறுத்துது? அதுதாங்க ஏன் உறுத்துதுன்னா, ஒரு சிலர் தப்பி பிழைக்கிறதே தாங்க முடியலன்னு அப்ப அந்த சமூக வளர்ச்சிக்கெல்லாம் நம்ம எங்கே போறதுன்னு நமக்கு தெரியல. இப்படி கேட்பாங்களா என்ன? அதாவது ஏற்கனவே ஒடுக்கப்பட்ட சமூகம், பட்டியலின சமூகத்திலிருந்து பல கலைஞர்கள் உருவாகியிருக்கான். அவன் யாரும் தன்னுடைய சமூக அடையாளத்தை வெளியே சொல்லி கொண்டதில்லை. எத்தனையோ கலைஞர்கள் தெரியும் நமக்கு, எல்லாத்துக்கும் நம்ம சொல்லி தான் தெரியணும்ல. இசைஞானியிலிருந்து எத்தனையோ பேர் வந்து கலைஞானிகள்லாம் இருந்திருக்கிறாங்க. இங்கே யாருமே தங்கள் அடையாளங்களை, தங்கள் சமூகத்தின் ஒடுக்குமுறை குறித்து எதுவுமே பேசியதில்லை.
இல்ல, ஒடுக்குமுறை குறித்து பேசியிருந்தாலும் நான் இந்த சமூகம் தான் சொல்ற சூழல் அப்ப இல்ல.
ஒடுக்குமுறை குறித்து யார் பேசியிருக்கா சொல்லுங்க? இதுக்கு முன்னாடி யார் பேசியிருக்காங்க? பகிரங்கமா யாராவது பேசியிருக்காங்களா சொல்லுங்க.
திரைப்படத்திலையா?
திரைப்பட ஹீரோக்கள்லாம் இருக்காங்க, எத்தனையோ ஹீரோக்கள். அவங்க அந்த சமூகத்திற்கான அடையாளத்தையே தெரியாம தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய வியாபாரம் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி பல பேர் அதை சொல்றதே கிடையாது. அந்த நடிகர்கள் பேரே வந்து அவங்களே சொல்ல விரும்பாதனால நான் சொல்லலை, எல்லாருக்கும் தெரியும் யாருங்கிறது. அப்ப அவங்க யாருமே பேச விரும்பாததை, மற்றவர்கள் பேச விரும்பாததை இவங்க பேசிட்டாங்கிறது உங்களுக்கு கோவம். இதுல என்ன சிக்கல் இருக்குனாங்க, வாழைத்தார சுமக்க வச்ச ஒரு சமூகம் இருக்குல்ல, அது படம் பார்க்கும்போது வருத்தப்படுமா சந்தோஷப்படுமா? குறைந்தபட்ச குற்ற உணர்வு ஏற்படணும். அதுக்கு தான் அந்த படம். சக மனிதர்களை நம்ம உழைப்பு ரீதியாக சுரண்டுகிற போது, சக மனிதர்களுடைய உழைப்பை வந்து நம்ம பயன்படுத்தி கொள்கிற போது, படிநிலையில் நமக்கு வந்து ஒருத்தன் படிக்கட்டு மாதிரி சாதிங்கிறது, ஒரு படிக்கட்டுக்கு மேலே இன்னொரு படிக்கட்டு, இன்னொரு படிக்கட்டுக்கு மேலே இன்னொரு படிக்கட்டு, ஒரு அடித்தளத்தில் கீழே ஒரு படிக்கட்டு இருக்கிற மாதிரி தான் இதுதான் சாதி அமைப்புடைய இது. சாதியை பார்த்து சமமாக இருங்கன்னு சொல்றது இங்கே நடைமுறையில் என்ன இருக்குன்னா, படிக்கட்டுகளை சமமாக இங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு நடைமுறையில். அதனால ஒருத்தனுடைய வளர்ச்சியை, ஒருத்தனுடைய வெற்றியை வந்து தாங்க முடியல. ஒருத்தன் காரில் வர்றான், ரெண்டு பேர் காரில் வர்றாங்கிறதே தாங்க முடியலைன்னா அப்போ மற்ற சமூகங்களுக்கு இப்படி விமர்சிச்சிருக்கிறாரா திருப்பூர் சுப்பிரமணியம்? மற்ற சமூகங்களுடைய இயக்குநர்கள் இவர் சொல்லுவாரா? பாரதி ராஜா அப்பா சொல்லுவாரா, என்ன ஆடம்பர காரில் வர்ற, ஏன்னா கிராமத்து கதை, கஷ்டப்படுறவங்க கதை, மயில் கதை எடுத்துக்கிட்டு இருக்க சொல்லுவாரா? போய் கருத்தம்மாவை வந்து கள்ளிப்பால் கொடுத்து கொன்னுட்டாங்கிற கதையை எடுத்துட்டு நீ எப்படியா வந்து சொகுசு காரில் வரலாம் அப்படின்னு யாராவது கேட்டிருக்கீங்களா?
இது என்ன ஒரு பேச்சு, அபத்தமான பேச்சு. இதெல்லாம் வந்து என்னன்னா சாதிய ஆதிக்க உணர்வுகளை உள்ள வச்சிருக்கிறவங்களால இந்த வெற்றியை ஏற்றுக்கொள்ள முடியல.
அப்ப நீங்க சொல்றீங்க தலித் அரசியல் பேசினாலும் இன்னைக்கு மார்க்கெட்டிங் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துனீங்க.
நிச்சயமா மார்க்கெட்டிங் இருக்கு.
இன்னைக்கு பொது சமூகம் அதை கொண்டாடுதுன்னு வச்சுங்களேன். அப்படியும் கூட இந்த மாதிரியான கருத்துக்கள், இந்த மாதிரி கருத்து சொல்றவங்க இருக்க தானே செய்யறாங்க.
அதாவது ஒரே ஒரு விஷயம் நம்ம புரிந்து கொள்ளணுங்க. இதுக்கு முன்னாடியும் வந்து சினிமாவில் வந்து என்னன்னா ஏழை பணக்காரன் சினிமா நிறைய வந்துருக்கு. நீங்கள் பல திரைப்படங்கள் எம்ஜிஆர் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழையா இருப்பான், அவன் வந்து ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு காதலிப்பான்னு கதை ஏற்கனவே வச்சிருக்காங்க. இதுக்குள்ள இந்த ஏழையா இருக்கிறதுக்கு பின்னாடி சாதி காரணமா இருக்கு, இவன் பணக்காரனா இருக்கிறதுக்கு பின்னாடி அவனுக்கு ஒரு ஆதிக்க சாதி காரணமா இருக்கு அப்படின்னு ஒரு அடையாளப்படுத்தல் இருக்குல்ல, அதுதானே சிக்கல். ஒரு ஏழைப்பட்டவன் வாழை சுமந்தான் அப்படின்னு ஒருத்தன் கதை ஒண்ணான பிரச்சனை. இது மாரி செல்வராஜா கழிச்சிட்டு இதே கதையை இதே ஸ்கிரிப்டை வேறொரு இயக்குனர், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு இயக்குனர் படம் எடுக்கிறாருன்னா, இது ஒரு ஏழ்மைப்பட்ட ஒருத்தன் எப்படி வந்து அவனோட வாழ்க்கையில ஒரு இதை சந்திச்சான் அப்படின்னு ஒரு கதையை அப்போ பேசப்பட்டிருக்கும். இவர் எடுத்ததுனால இது சாதியோடு சேர்ந்து பின்னி பிணைந்து பேசப்படுகிறது, விமர்சிக்கப்படுகிறது.
நன்றி சார். பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.